மிக அதிகமாக ஆகிவிட்டதால் எல்லோருமே பேச்சரங்கத்தில் வந்து ஐந்து நிமிடம், அதாவது நம்ம கவியரங்கத்துக்கு மூன்று நிமிடம் கொடுத்துருந்தோம், பேச்சரங்கத்திற்கு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பேச்சரங்கிலும் அதே போல் பேச்சின் தொடக்கத்தை பொறுத்து மதிப்பெண் பத்து மதிப்பெண்ணும், மொழியின் சரளத்தன்மை பொறுத்து பத்து மதிப்பெண்ணும், தலைப்புக்கேற்றவாறு கருத்து அதற்கு இருபது மதிப்பெண், பேச்சின் முடிவு பத்து மதிப்பெண். இப்போ ஐந்து நிமிடம்னா நீங்கள் ஆறு நிமிடம் எடுத்தால் அதுக்கு மதிப்பெண் கிடையாது. லாஸ்ட் அந்த பேச்சு முடிவு பத்து மார்க் குறையும். அதனால் அந்த டைம்குள்ளே பேசி முடிக்கணும். இந்த மதிப்பெண் அடிப்படையில் முதல் மூன்று இட மா மாணவர்களை தேர்வு செய்யப்படும். இந்த அரங்கத்தை அரங்க தலைவருக்கு ஒப்படைக்கிறோம்.
இல்லை, இது மேடம் அவங்க வச்சுக்கிட்டு அவங்க ரவி ஒன்று அவர் ஒன்று வச்சுக்கிட்டு மொத்தம் ஆறுங்களா? இதே பேர் தானே இருக்கு. ரெண்டு நாற்பது ஐம்பது ஐம்பது மேலே இருக்கு.
சார்
இது பிரகாரம் நம்ம கூப்பிடுறதுக்கா?
ஸ்டார்ட் பண்ணலாங்க. ம் பெண்ணா?
இல்லை, இது அப்புறம் எழுதிக்கலாம், நம்ம கூப்பிடும்போது எழுதிக்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. மாலை இளங்கருக்கள் வையந்தழுவி வர, சோலை குயில்கள் சுதியடங்கி கூடடைய, வாலை பருவமகள் மௌன நடை போட்டது போல், சேலை நடிக்க வருந்தென்றல் குழைந்தசைய, வெங்கத்திரை போக்கிய பின் வெண்ணிலவு முன் எழும்ப, தங்க நிலவருகே தட்டேந்தி மீன்கள் வர, வானிடத்தும் போகாமல் மண்ணிடத்தும் தோயாமல் ஞான கிறுக்கரென கார்முகில்கள் நடந்து வர, அத்தனையும் கண்டு ஆர்ப்பரிக்கின்ற கண் இரண்டை பொத்தி விளையாட பொழுதாகி வந்தது போல், வந்த இரவுக்கு வாழ்த்து சொல்லும் ஓவியனாய் சிந்தனை கூட்டை திறந்துவிடும் பாடகனாய் ஏடெடுத்து போனேன் என்னும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் செங்கரும்பின் சுவையும் செந்தாழம்பூவின் நறுமணமும் நிறைந்த கவிதை வரிகளாலே உலகம் போற்றும் தமிழ் அன்னைக்கும் உலகினை போன்ற அவையோ உலகினை போற்றும் அவையோருக்கும் உலகளாவிய லயன்ஸ் பேரியக்கத்தின் நன்றி கலந்த மாலை வணக்கம். அவையோர்களே, தமிழ் ஐப்பசி மாதத்தில் அதன் எட்டாம் நாளில் திசையெட்டும் புகழ் மணக்கின்ற அற்புத தமிழுக்காக ஒரு ஆண்டு விழாவினை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இன்று கொண்டாடி மகிழ்கிறது. அவர்களுக்கு துணையாக யூனிக் ஐஏஎஸ் அகாடமியும் துணை நின்று தன்னுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இரண்டு நாள் விழாவில் முதல் நாள் விழா இன்று காலையில் தொடக்க விழாவாக நடைபெற்று சான்றோர் பெருமக்களெல்லாம் உரையாற்றிய பிறகு சற்று நேரம் அதிகமாக இருந்தாலும் கூட அமர்வு சரியாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் முதல் அமர்விலே பட்டிமன்றம், இரண்டாவது அமர்விலே கவியரங்கம், மூன்றாவது அம அமர்விலே பேச்சரங்கம் என்று அந்த வரிசையில் சற்று மாறுபாடும் வேறுபாடும் இல்லாமல் நடத்தி காட்டிய பெருமைக்குரியவர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கம். அவர்களுக்கு முதலில் நம்முடைய பாராட்டுக்களை அதனுடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், செயலாளர் கவிஞர் வாமூரா ரவி அவர்களுக்கும், பொருளாளர் அருமை சகோதரர் பழனிவேல் அவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும் நாம் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பேச்சரங்கத்தினுடைய தலைப்பு முத்தமிழ். இயல் இசை நாடகம் என்பது முத்தமிழ், மா பலா வாழை என்பது முக்கணி, சேர சோழ பாண்டியர் என்பது மூவேந்தர்கள், அறம் பொருள் இன்பம் என்பது முப்பால், நேற்று இன்று நாளை என்பது முக்காலம். ஆக எக்காலத்திலும் நிலை பெற்றிருக்கக்கூடிய அமுத தமிழை முத்தமிழ் என்கின்ற தலைப்பிலே இங்கே மூன்றாவது அமர்வாக அமர்த்தி இருக்கிறார்கள். அதற்கு மூன்று பேரை மேடையிலே அமர்த்தி இருக்கிறார்கள். ஒருவர் கவிஞராக அற்புதமான கவிஞர், அவருடைய தந்தையாரும் தமிழ்ச்சங்கத்திலே உறுப்பினராக இருந்தவர், பல்வேறு அரசியல் துறையில் இருந்தாலும் கூட தன்னுடைய அன்பாலும் பாசத்தாலும் அனைவரையும் வென்றவர் அன்னார் வாமு ராமசாமி அவர்கள். அவருடைய புதல்வர் கவிஞர் ரவி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ரவி பகலில்தான் வரும், ஆனாலும் இன்று மாலை நேரத்தில் வந்திருக்கிறது. தன்னுடைய பணிகளை அடுத்த உலகத்திற்கு எடுத்துச் செல்லாமல் தமிழ் உலகத்திற்கு வேண்டும் என்பதற்காக ரவி இங்கே வந்து அமர்ந்திருக்கிறது. அவருக்கு வணக்கத்தை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இன்னொரு முன்னிலை வகிப்பவர் மேற்கு தொடர்ச்சி மலையிலே உற்பத்தியாகி சுவையால் சுகம் தருகின்ற ஒரு அற்புதமான நீர் சிறுவாணி நீர். அந்த சிறுவாணி நீரை தன்னுடைய நாவினாலும் இதயத்திலும் ஏந்தி வந்து இந்த மன்றத்திற்கு வழங்கி கொண்டிருப்பவர் அவர் முனைவர் அவர்கள். தன்னுடைய கல்வியிலே ஆராய்ச்சியிலே முனைவர் அவர்கள். ஒரு பக்கம் கவிஞர், ஒரு பக்கம் முனைவர், நடுவிலே தமிழ் மாணவன் அமர்ந்திருக்கிறேன். ஏன்னா இருவர் துணை இருக்க மாணவன் எப்பொழுதும் பயப்பட தேவையில்லை என்கின்ற காரணத்தினால் மாணவனை தலைமைக்கு அமர்த்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் வருங்காலத்திலே மாணவ சமுதாயம் உயர்ந்த நிலைக்கு எட்ட வேண்டும், தலைமை பொறுப்பை எட்டி பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்கு உதாரணமாக என்னை போன்ற தமிழ் மாணவர்களை எல்லாம் அழைத்து இங்கே அமர்த்தி பெருமை சேர்த்திருக்கின்ற நண்பர் கோவிந்தராஜன் அவர்கள். தலைமை என்பது அவ்வளவு எளிதாக கிடைப்பதல்ல, தேடி போனாலும் கிடைக்காது, தேடி வந்தால்தான் உண்டு. அப்படி இதற்கு தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற அழைப்பு என்னை தேடி வந்தது கோவிந்தராஜன் அவர்கள் மூலமாக. சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நாங்கள் வைத்திருக்கின்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து மரக்கன்றுகளும் இன்று ஒவ்வொரு மரமும் நாற்பத்தைந்து அடி உயர ஐம்பது அடி உயரமாக பதினைந்து ஆண்டுகளில் வளர்ந்திருக்கிறது. அதை மேற்பார்வை செல்லுகின்ற பொழுது எதேச்சதையாக சந்தித்தவர் நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். அதற்காக தேடி வந்த தலைமையை விடக்கூடாது என்கின்ற காரணத்தினால் அதற்கு பொறுப்பேற்று தலைக்கு மை பூசாமல் தலைமைக்கு பெருமை பூச வேண்டும் என்கின்ற வகையிலே இங்கே அமர்ந்திருக்கிறோம். அந்த வகையில் ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய தலைமையிலே செந்தமிழ் இன்பம் என்கின்ற ஒரு தலைப்பிலே உரையாற்றுவதற்காக வேலூருக்கு சென்றிருக்கிறார்கள். பாரதிதாசன் ஐயா அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். பாவேந்தர் அவர்கள் அவர் படித்து வேந்தராக, பாவிலே வேந்தராக பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர்கள், பேராசிரியராக பணியாற்றிய பெருமைக்குரியவர்கள். ஆனால் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தமிழ் மாக்கடல், பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லாமல் தன்னுடைய தந்தையாரையே குருநாதராக ஏற்று அவர் மூலமாக கல்வி கற்று தமிழை கற்று தனது ஏழாவது வயதிலேயே பத்தாயிரம் பாடல்களை, தமிழ் பாடல்களை பாடுகின்ற வல்லமை பெற்று, புலமை பெற்று, அறிவார்ந்த ஞானத்தை பெற்று, கடலையும் விஞ்சுகின்ற அளவிற்கு தன்னுடைய ஞானத்தை பெற்றிருந்தாலும் கூட மிக எளிமையான வடிவத்தையும் பெற்ற தமிழ் மகான். அதனால்தான் அவரை அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் பாரதிதாசனார் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். கிருபானந்த வாரியாரை பற்றி பாரதிதாசன் அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக அவர் நேரில் பார்த்தது இல்லை. என்றாலும் கூட அரங்கம் நிறைந்திருக்கிறது, ஆயிரக்கணக்கானவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். செந்தமிழ் இன்பத்தை பற்றி பேசுவதற்காக வாரியார் சுவாமிகள் அரங்கத்திலே நுழைகிறார்கள். அவர் எப்பொழுதுமே சிவலிங்கத்தை அணிந்திருப்பார்கள், ருத்ராட்ச மாலை அணிந்திருப்பார்கள். அவரை பார்த்தவுடன் பாரதிதாசன் அவர்கள் விழா ஏற்பாட்டாளர்களை கேட்கிறார், இவர்தானே வாரியார், கிருபானந்த வாரியார்னு சொல்கிறார். ஆம் என்று சொன்னார்கள். இவரை பார்த்தால் ஆன்மீகம் பேசுபவர் போல் தான் இருக்கிறது, ஆன்மீகம் தானே பேசுவார், ஆன்மீகத்தை பற்றி பேசிதானே நானும் கேள்விப்பட்டிருக்கிறோம், இவர் எப்படி தமிழை பேசுவார், தமிழை பற்றி என்ன பேசுவார் என்று கேட்கிறார்கள். அவர் கேட்கிறார், தமிழை ஏற்பாடு செய்தவர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் தமிழிலே அருமையாக பேசுவார் என்று. தமிழிலே அருமையாக பேசுவார், ஆனால் தமிழை பற்றி எப்படி பேசுவார் என்று கேட்பதற்கு சரியான விடை அவர்களுக்கு தெரியவில்லை. பாரதிதாசன் அவர்கள் ஏதும் சொல்லாமல் அமர்ந்திருக்கிறார்கள். வாரியார் சுவாமிகள் மேடைக்கு வந்தார்கள். தலைமை உரையை பாவேந்தர் அவர்கள் முடித்துவிட்டு இப்பொழுது கிருபானந்த வாரியார் அவர்கள் செந்தமிழ் இன்பம் என்கின்ற தலைப்பிலே உங்களிடம் உரையாற்றுவார் என்று சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள்.